நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை, வாரத்தின் முதல் நாளில் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து நமக்காக பலியானார் என்பதை உணர்ந்து அவரது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற உங்களை இறைவன் ஆசிர்வதிக்கிறார். அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளாய் ஆண்டவரை பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
திருப்பாடல் 5 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும் என்ற வார்த்தைகள். ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மையாகவே செய்கிறார். ஆனால் நான் நன்மையை செய்கிறேனா? ஆண்டவருக்கு உகந்த நீதியின் பாதையில் நடக்கிறேனா? ஆண்டவருக்கு உகந்த விதமான செயல்பாடு என்னில் இருக்கிறதா என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கிற இந்த வார்த்தைகளை பாடி துதிப்போம்.
ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, அவர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை, அவரது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை. ஆணவமிக்கோர் ஆண்டவரது கண்முன் நிற்க முடியாது. இதோ நாம் பொல்லாங்கை தவிர்க்கிற, கடவுளுடைய முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை என்று நம்பியிருக்கிற பிள்ளைகளாக நன்மை செய்து பொல்லாங்கை தவிர்த்து ஆணவத்தை தவிர்த்து அவர் முன் நாம் பயணிக்க விரும்புகிறோம். இந்த வார்த்தைகளை ஆண்டவருக்கு சொல்லி எளிய உள்ளத்தை, தாழ்ச்சியின் உள்ளத்தை எனக்கு தாரும் என்று நாம் மன்றாடி துதிப்போம்.
உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தீங்கிழைக்கும் அனைவரையும் அவர் வெறுக்கிறார், பொய் பேசுவோரை அவர் அழித்து விடுவார், கொலை வெறியரை வஞ்சகரை அருவருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தீமைகளுக்குள் நாம் சிக்குண்டு தவிக்காதபடி, இப்படிப்பட்ட தீமைகள் நம்முடைய வாழ்வில் நம்மை இடறி விழச் செய்யாதபடி நாம் வழிநடந்து செல்ல உதவி செய்த அந்த நல்ல ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகும் அனைவரும் மகிழ்வர் என்ற வார்த்தையின்படியாக உமது திருப்பாதம் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம், மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கிறோம். எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தபோதெல்லாம் எங்களை நீர் பலப்படுத்தினீர், உம்முடைய இரக்கத்தினாலே எங்களை தாங்கினீரப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் எங்களை தொடர்ந்து வழிநடத்த, உம்முடைய தெய்வீக கரத்தில் நாங்கள் எந்நாளும் மகிழ்ந்து பயணிக்க, உமது பாதுகாப்பில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.